அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று பெருநாள் கொண்டாடும் அனைத்து மக்களுக்கும், அதாவது திங்கட்கிழமை இன்று பெருநாள் கொண்டாடும் அனைத்து மக்களுக்கும் எனது மனமார்ந்த தியாக திருநாள் வாழ்த்துக்களை நமது யூடியூப் சேனலின், அதாவது Nellai 90 YouTube channel வழியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நம்ம ஊரில் ஒரு சிறப்பு பெருநாள் வந்து பெருநாள் தொழுகை நடைபெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோ கண்டினியூட்டியாக கொடுத்துருக்கேன், பாருங்கள். நம்ம ஊரில் ஒரு பகுதி, அதாவது மேலமோலம் சுன்னத் ஜமாத்துக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் எல்லாம் வந்து அந்த ஈத்கா மைதானத்தில் வந்து தொழுகை நிறைவேற்றுவாங்க, பெருநாள் தொழுகை நிறைவேற்றுவாங்க. அந்த வீடியோ நான் கண்டினியூட்டியாக கொடுத்துருக்கேன், இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். உங்களுடைய கமெண்டுகளை பதிவு பண்ணுங்கள் மக்களே. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வார்த்தைகள் வரவில்லை. காரணம் என்ன என்று சொன்னால் எனக்குத்தான் சரியானதாக இருக்கும். இன்னைக்கு இருப்பதற்கு கட்டில் கிடைத்தாலும் கூட அந்த கட்டு எப்பொழுது உடைஞ்சு விழும் என்று சொல்லக்கூடிய அளவுக்குத்தான் அவர்களுடைய எண்ணங்களை அல்லாஹு தஆலா மாற்றி அமைத்து விட்டான். ரப்புல் ஆலமீன் அதி சீக்கிரத்தில் அதுவும் முடிந்து போய் முழுமையான முறையில் அல்லாஹு தஆலா நம்ம என்ன துவாவை செய்தோமோ அந்த துவாவின் பிரகாரம் அந்த ஆட்சிகள் அமைவதற்கு அல்லாஹு தஆலா கிருபை செய்தல் புரிவானாக. ஒன்றை இந்த ஈதின் மூலியமாக நம்ம சொல்லிக் கொள்கிறோம். ஹஜ்ஜத்துல் விதாவுல அவன் துணிந்தவன். ஏன்? அவன் அல்லாஹ்வை அஞ்சுபவன். ஆகையினால எப்பொழுது நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டீர்களோ இன்னைய அவர்களுடைய எந்த சதி திட்டமும் உங்களால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அல் யௌம யைஸல்லதீன கஃபரூ மின் தீனிக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி திருப்பி சொன்னாங்க, நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்கள் பக்கம்தான் இறைவன் இருக்கிறான், உங்கள் பக்கம்தான் இறைவன் இருக்கிறான். உங்களுடைய எண்ணங்களை இறை இஸ்லாத்தின் பக்கம், மார்க்கத்தின் பக்கம் எப்பொழுதும் வைத்துக் கொண்டே இருங்கள். அதிலிருந்து நீங்கள் சற்று தளர்ந்து விட்டால் கூட உங்களுடைய வெற்றிக்கு நீங்களே ஆபத்தை ஏற்படுத்திக் கொள்வதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று அரஃபாவுடைய நாள்ல இந்த ஹஜ்ஜுடைய தினத்துல அதை சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினத்திலே நான் வந்து புனிதமிகு இஸ்லாத்தை உங்களுக்கு முன்னால் எடுத்து வைத்து அதனுடைய சட்ட விதிகள் எல்லாம் உங்களுக்கு நான் சொன்னது, நீங்கள் இதனை முழுமையான முறையில் ஏற்றுக்கொள்கிறீர்களா? நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று குழுமி இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில கேட்டாங்க, அல் யௌம அக்மா அப்படின்னு சொன்னாங்க. முன்னிலை வகித்த சில சஹாபாக்கள் சொன்னாங்க, நாவு தழுதழுத்த நிலையில் யா ரசூலல்லாஹ் ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா, நாயகத்தினுடைய இந்த பேச்சு இனி இதோடி முடிந்து போய்விடும் போல் தெரிகிறது, இனி அடுத்த ஈதிலே இந்த நாயகத்தை நாம் சந்திக்க மாட்டோம் என்ற ஒரு வாக்குறுதி அவருடைய நாவிலிருந்து வருகிறது. அப்ப முன்னிலை வாய்ந்த சஹாபாக்கள் ஹசரத் உமர், ஹசரத் அபூபக்கர் சித்திக் இவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்களா, பறிந்து போனாங்க.
அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஷ்ஹத். யா அல்லாஹ், இதற்கு நீயே சாட்சியாக இரு. அப்ப இந்த சமுதாயத்தை தான், நம்மை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாட்சியாக வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே வருங்காலம் நம்மை சார்ந்த நம்ம சமுதாயத்தினுடைய கையில் தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இளைஞர்களுடைய கையிலே இருக்கிறது. ஒரு ஹலாலான உணவை பிஸ்மில்லா சொல்லி அறுக்காமல் உண்டாலே பெரும்பாவம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் இன்னைக்கு தடை செய்யப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐயாமுல் ஜாஹிலியாவிலே மதுபான பாட்டில்களோடு நீங்கள் உழன்று கொண்டிருந்தீர்கள். இன்னைக்கு அவைகளையெல்லாம் மறந்து இன்னைக்கு ஒரு தூய்மையானவர்களாக இருக்கிறீங்க. அதையெல்லாம் நான் என்ன செய்யணும், காலில் போட்டு நான் புதைச்சிட்டேன், கேட்டுக்கிட்டீங்களா? அப்போ நீங்க எப்படி இருந்தீங்க? ஒருத்தரும் மனிதன்னா யாரு, சகோதரன்னா யாரு, நண்பன் என்றால் யாரு, தாய் என்றால் யாரு, சகோதரி என்றால் யாரு, ஒரு மண்ணும் தெரியாம இருந்தீங்க. இன்னைக்கு புனிதர்களாக நீங்க நம் கண்முன் வேண்டும். அதில் தான் இஸ்லாம் வளரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள். அன்பான இளைய சமுதாயமே, உங்களை நம்பிதான் வருங்காலத்தினுடைய இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பொறுப்பு உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. இன்றைக்கு பரவலாக பார்க்கக்கூடிய நேரத்திலே போதைகளுக்கு அடிமைப்பட்ட ஒரு சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் என்று பேரளவுக்கு கூடிய அளவுக்கு நம்முடைய சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், உலகம் என்று சொன்னால் காலையிலே உண்ண வேண்டும், அழகாக உடை உடுத்த வேண்டும், ஜாலியாக பேச வேண்டும், நல்ல சம்பாதிக்கணும், நல்ல தூங்கணும், நல்ல வீடை கட்டணும். இதுதான் இன்றைய நோக்கமாக இருக்கிறது. அதுவல்ல, நாம் எல்லாம் நாளைய சமுதாயத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய அந்த பொறுப்பு நம்முடைய இளைஞர் சமுதாயத்துக்கு இருக்கிறது. எல்லா சமூகத்தினுடைய இளைஞர்களும் விழித்துக் கொண்டார்கள், எல்லோரும் விழிப்போடு இருக்கிறார்கள், எதையும் சாதிக்கிறார்கள், கல்வியில் சாதிக்கிறார்கள், மருத்துவத்தில் சாதிக்கிறார்கள், எல்லாத்தையும் சாதிக்கிறார்கள். நம் இளைஞர்கள் மாத்திரம்தான் விதவிதமாக பிரியாணிகளை உண்டு எப்படி எப்படி காலத்தை நேரத்தை போக்கலாம் என்பதிலே இதிலேயே கோணமாக இருந்து காலத்தை வீணாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் நம்முடைய இளைய சமுதாயமாக இருக்கிறது. இனி நம்முடைய ஊர்களுடைய ஒவ்வொரு வீடுகளிலேயும் இஸ்லாத்தினுடைய நறுமணம் வீச வேண்டும். போதைகளை அடியோடு ஒழிக்க வேண்டும், மதுவை அடியோடு ஒழிக்க வேண்டும், நல்ல தன்மைகளை உருவாக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் தள்ள சைட்லையும் நீங்க இந்த சைட்ல இடம் கிடக்குது, அப்படி இருக்கக்கூடியவங்க வந்துருங்க. ஆகையினால இன்றைய தினத்தில நாம ஒரு நல்ல பெருநாள்ல எல்லோரும் ஒன்று கூடி இருக்கிறோம். வந்த இடத்துல நல்ல துவாவை நிறைய செஞ்சுக்கணும். ஒரு வியாதியுற்றவர்கள் இருப்பாங்க, வியாதியஸ்தர்களுக்காக துவா செய்வோம். 100 பேர்ல ஒரு 10 பேருக்காவது அல்லாஹு தாலா ஷிஃபாவை தருவான்.
கடனோடு வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. யாரெல்லாம் அந்த கடனுடைய தொல்லைகளை நீக்கி சலாமத்தாக ஆக்கி வைப்பாயாக. வியாபாரத்தில் நொடிந்தவர்கள் இருப்பார்கள். யா அல்லாஹ், அவருடைய வியாபாரங்களை தலை தூக்க செய்வாயாக. குறிப்பாக எங்களுடைய ஊரை தீனின் மனம் வீசக்கூடியதாக, ஹாஃபில்களாக, ஆலிம்களாக, காரிகளாக, தொழிலாளர்கள், தொழிலதிபர்களாக எங்களுடைய ஊரை ஆக்கி, எங்களுடைய ஊரை உலக மக்கள் எல்லாம் ஒரு நல்ல ஊர், நல்ல தக்குவாவான ஊர் என்று பேர் சொல்லக்கூடிய அளவிற்கு எங்களுடைய இந்த ஊரை ஆக்கி தருவாயாக என்று வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் ஒரு நல்ல துவாவை செய்துவிட்டு செய்வோம். அல்லாஹு தாலா நம் எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவானாக. வமா தௌஃபீக் இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப் வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அரபியர்கள் வாழ்த்து சொல்வதை போல ஒரு தடவை சொல்லிட்டு ஆரம்பிச்சிருவோம். குல்ல யௌம் குல்ல ஆமீன்.
அது ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம
صلى الله تعالى صلي سنة عيد الأضحى ركعتين إذا مستقبل. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سبحان الله، الحمد لله، لا إله إلا الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى، الذي خلق فسوى، والذي قدر فهدى، والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله، إنه يعلم الجهر وما يخفى، ونيسرك لليسرى، فذكر إن نفعت الذكرى، سيذكر من يخشى، ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى، ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى، صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. السماوات والأرض. الله أكبر. الله أكبر. واهدني وعافني. الله أكبر. الله أكبر. الله أكبر. سبحان الله، الحمد لله. الله أكبر.
الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى. ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. ووجدك ضالا فهدى. ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر. وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث. الله أكبر. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. السماوات والأرض. الله أكبر. الله أكبر. واهدني وعافني.
الله أكبر. الله أكبر. تحيات الله ربي الصلوات الطيبات. أشهد أن محمد رسول الله. اللهم صل على محمد. اللهم إني أعوذ بك. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. ما عمل ابن آدم من عمل يوم النحر أحب إلى الله من أمر الذي، وإنه ليأتي يوم القيامة قرونها وأشعارها وأظلافها. وقال الدم ليبق من الله بمكان قبل أن يقع بالأرض فطيبوا بها نفسا. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: يوم النحر كبشتين الأقرنين الأملحتين، فلما وجههما قال: إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا مسلما.